வணக்கம், நான் உங்கள் அபிஜித். தேர்தலினுடைய வாக்குப்பதிவு முடிஞ்ச நாள்லேருந்து இன்று வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் இந்த பாட்டாளி மக்கள் மாங்கா பாய்ஸ்க்கும் இடையிலே வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் சண்டை என்பது ஒரு குடும்பிப்பிடி சண்டை அளவுக்கு போயிட்டே இருக்குது. நிறைய இடங்களில் நாம் தமிழர் கட்சியினரும் tamil தேசிய ஆதரவாளர்களும் இந்த பாமக தலைமையின் மீதும் பாமக கட்சியினுடைய அந்த செயல்பாடுகள் மீதும் வைக்கக்கூடிய விமர்சனங்களை ஏதோ வன்னியர்களுக்கு எதிரான விமர்சனம், இந்த tamil தேசியமே வந்து வன்னியர்களுக்கு எதிராக செயல்படுது அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுவதற்காக அப்படின்ற மாதிரி மடை மாற்றுவதற்கான பல வேலைகளை வந்து இந்த இணைய மாங்கா பாய்ஸ்கள் வந்து பார்த்தாங்க. இருந்தாலும் அது அனைத்தும் தோல்வியில் தான் முடிஞ்சுச்சு. ஏன்னா tamil தேசிய ஆதரவாளர்களும் நாம் தமிழர் கட்சியினரும் மிக தெளிவாக அவங்களுடைய விமர்சனங்களை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையின் மீதும் அந்த கட்சியினுடைய செயல்பாடின் மீதும் மிக தெளிவாக முன் வச்சாங்க. இந்த மாதிரி இணைய சண்டைகள் வலுவாக போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் நம்ம உடனே வெளி தமிழா பிரியகுமார் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போடுறார். எக்ஸ் வலைத்தளங்களில் போட்டு ஒரு கேள்வியை வைக்கிறார், முன்வைக்கிறார். இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவங்களும் அதனுடைய ஆதரவாளர்கள்கிட்டையும் ஒரு வந்து கேள்வியை ஒன்று முன்வைக்கிறாரு. அது என்னென்னா, போன மாதம் வரைக்கும் பாஜகவை பிதுக்கிய பாமகவினர் இந்த தேர்தலில் தாமரைக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, ஏன்? தமிழ்நாடு நலனுக்கா? அட்லீஸ்ட் வன்னியர்களின் உரிமைக்கா? ஆர் அதிமுகவை விட பாஜக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்றா எதுக்கு தாமரைக்கு குத்துனீங்க? மனசாட்சியோடு லாஜிக்காக பதில் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருக்காரு. இதுக்கு கீழே வந்து நிறையா மாங்காய் பைஸ் வந்து உருண்டாலும் கூட ஒரு சிலர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பதிவாக போட்டிருக்காங்க. என்னென்னா, வட தமிழ்நாடு அதுவே எங்களுடைய வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்லி நிறையா மாங்காய் பைஸ் வந்து அந்த வட தமிழ்நாடுன்னு சொல்லி ஒரு மேப்பையும் போட்டு அது வந்து இதுக்காக தான் இங்கே வந்து தேர்தலில் வந்து இங்கே தமிழ்நாட்டில் பிஜேபி தோத்தாலும் மத்தியில் வந்து பிஜேபி வெற்றி பெற்றோம், அவங்க வெற்றி பெற்றோன்னே அப்படியே தமிழ்நாட்டை ரெண்டாக பிரித்து வட தமிழ்நாடு கேக்கு மாதிரி எங்களுக்கு தூக்கி கையில் கொடுப்பாங்க, எங்கள் அன்புமணி ஐயாவை நாங்கள் அதிபராக்கி அழகு பார்ப்போம் அப்படின்ற அளவில் ஒரு கற்பனை உலகத்தில் இந்த மாதிரியான பதிவுகள் எல்லாம் போட்டுட்ருக்காங்க. உண்மையிலே பிஜேபி வெற்றி பெற்றாலும் இந்த வட தமிழ்நாடு அப்படின்றது சாத்தியமா? அப்படியே வட தமிழ்நாடு பிரிக்கப்பட்டாலும் அதில் பாமகவினுடைய ரோல் என்னவாக இருக்கும்? அப்படி வட தமிழ்நாடு பிரிக்கப்பட்டால் இங்கே என்ன மாதிரியான பக்க விளைவுகள் ஏற்படும்? அதுபோக ஏன் இங்கே tamil தேசியமும் நாம் தமிழர் கட்சியும் அவசியம் அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வட தமிழ்நாடு கோரிக்கை அப்படின்றது பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மைனாரிட்டியினுடைய ஒரு தேர்தல் பிரச்சாரம் தானே தவிர அது ஒட்டுமொத்த வன்னியர்களுடைய கோரிக்கையோ அல்லது ஒட்டுமொத்தமாக வட தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழர்களுடைய கோரிக்கையோ கிடையாது. எப்படியாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த 2-3% வாக்கை வந்து தக்க வச்சுக்கணும், நம்ம தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சில தொகுதிகளை எப்போதும் நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தேர்தல் நேரங்களில் உருட்டக்கூடிய ஒரு உருட்டு தான் இந்த வட தமிழ்நாடு. இதைத்தான் வந்து நீண்ட நாட்களாக உருட்டி வாக்குகளை வாங்கிட்டு இருக்கு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. உலகத்தினுடைய 8வது அதிசயமாக மீண்டும் வந்து மத்தியில் மோடி அவர்கள் வெற்றி பெற்று பாஜக ஆட்சி அமைச்சு தமிழ்நாட்டை ரெண்டாக பிரித்து வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடு அப்படின்னு பிரித்தாலும் கூட மீண்டும் வந்து வட தமிழ்நாட்டினுடைய ஒரு முதலமைச்சராக அன்புமணி அவர்களோ இல்லை மருத்துவர் குடும்பத்தை சார்ந்தவர்களோ அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே மிகப்பெரிய பெரும்பான்மையில் வெற்றி பெறுமோ அப்படின்றதுக்கெல்லாம் எந்த விதமான வாய்ப்புகளும் கிடையாது. நடைமுறை அரசியலை பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய அந்த வரைபடத்தின்படி பிரித்தாங்கன்னு வச்சுங்க, வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடுன்னு பிரித்தாங்கன்னா 121 சட்டமன்ற தொகுதிகள் வருது. அதில் கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா 89 இடங்களில் திமுக வெற்றி பெற்றிருக்கு, 26 இடங்களில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கு, 5 இடங்களில் பாமக வெற்றி பெற்றிருக்கு, ஒரு இடத்துல வந்து புரட்சி பாரதம் கட்சி வந்து வெற்றி பெற்றிருக்கு. இந்த 5 இடங்களையும் பாமக எப்படி வெற்றுச்சுன்னா அதிமுகவோட கூட்டணியிலிருந்து தான் வெற்றி பெற்றிருக்கு. அப்படி பார்த்தா 121 இடம் எங்கே இருக்குது, 5 இடம் எங்கே இருக்குது அப்படின்னா திமுகவை சார்ந்தவங்க யாரோ ஒருத்தர் தான் வந்து வட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர அப்பயும் கூட இந்த பாமகவினுடைய அந்த கூட்டணிக்கோ இல்லை பாமக கட்சியை சார்ந்தவங்களுக்கோ அந்த வாய்ப்பு என்பது கிடைப்பதற்கான சாத்தியம் என்பதே இல்லை. இல்லை நீங்கள் வந்து வட தமிழ்நாடு இப்போ தான் இந்த மாதிரி அரசியல் நிலவரம் இருக்குது, வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடு பிரிஞ்சுட்டா வட தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வன்னியர்கள் அதிகமாக இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு செலுத்திடுவாங்க அப்படின்னு இவங்க உருட்டினாலும் கூட ஒட்டுமொத்த வன்னியரும் நாங்கள் ஒத்த காலில் நின்று பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் ஓட்டு செலுத்துவோம், எப்படியாவது எங்கள் அன்புமணி ஐயாவை முதலமைச்சராக ஆக்கி அழகு பார்க்குறதா எங்களுடைய வாழ்நாள் லட்சியம் அப்படின்னு என்று அவங்க சொல்லுவாங்களே. ஆனாலும் கூட வட தமிழ்நாட்டில் வன்னியர்கள் மட்டும் கிடையாது, அங்கே முக்குலத்தோரும் பெரும்பான்மையாக இருக்காங்க, தேவேந்திர குல வேளாளரை சார்ந்தவங்களும் பெருமையாக இருக்காங்க, பறையர் சமூகத்தை சார்ந்தவங்களும் இருக்காங்க, இன்னும் பிற மொழியாளர்களும் அங்கே நிறைய பேர் இருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக ஒரு வன்னியர் சமூகம் என்ற ஒரு சமூகம் அவங்களுக்கான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நிறுவ வேண்டும் என்று முயற்சி செய்கிறாங்க அப்படின்னா அதை மற்ற சமூகங்கள்லாம் பார்த்துக்கிட்டு அமைதியாக இருப்பாங்க, அவங்ககிட்ட அப்படியே தூக்கி அல்வா மாதிரி கொடுப்பாங்க அப்படின்றதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. இப்படி வன்னியர்கள்லாம் ஒரு பக்கம் அணிதிரளும் போது மற்ற சமூகத்தினரும் ஒரு பக்கம் அணிதிரள்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்குது. அவங்க மீண்டும் பார்த்திங்கன்னா இந்த திராவிட கட்சிகளையோ இல்லை தமிழ் தேசிய கட்சிகளையோ நாடுவதற்கான வாய்ப்பு என்பதாக இருக்குது. அப்படி பார்த்தாலும் இவங்களுடைய வெற்றி வாய்ப்பு என்பது ரொம்பவே சொற்பமாக தான் இருக்குது. ஏன்னா வன்னியர் என்ற ஒரு சமூகம் ஒரு பக்கம் இருந்தாலும் மீதி இருக்கக்கூடிய எல்லா சமூகமும் மற்ற பக்கங்களுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா இவங்களுடைய வெற்றி வாய்ப்பு என்பது ரொம்பவே குறைவாக இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 121 இடங்கள் 5 இடம் என்பது எந்த மூலைக்கு அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த வன்னியரும் இவங்கள தான் தலைமை ஏற்றுக்குவாங்க, அதாவது அன்புமணியும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களையும் அவங்களுடைய குடும்பத்தையும் தான் தலைமையாக ஏற்றுக்குவாங்க அப்படின்றதுக்கு எந்த விதமான உத்தரவாதம் கிடையாது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா காடு vetti குரு அவருடைய குரூப்புக்கும் இவங்க அன்புமணி குரூப்புக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு கிளாஸ் என்பது இருக்குது. அதுபோக ஐயா வீரப்பனார் மகள் அவங்களுடைய ஆதரவாளர்களுக்கும் மற்ற 2 பேருக்கும் இடையிலே வந்து மிகப்பெரிய ஒரு கிளாஸ் என்பது இருக்குது. அந்த விதத்தில் பார்த்தா நம்ம கண்ணு முன்னாடியே 3 மிகப்பெரிய பிரிவுகள் என்பது இந்த வன்னியர் சமூகத்துக்குள்ளேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்படி வட தமிழ்நாடு என்று பிரிஞ்சு அங்கே ஒரு அரசியல் வாய்ப்பு ஏற்படுது அப்படின்னா அந்த அரசியல் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கு வன்னியர் சமூகத்தில் இருக்கக்கூடிய மற்ற அரசியல்வாதிகளும் யோசிப்பாங்க இல்லையா? அங்கே அந்த வன்னியர் சமூகத்தில் இருந்து நீண்ட நாட்களாக திமுக எம்எல்ஏ எம்பி ஆகிறவங்களும் யோசிப்பாங்க இல்லையா? அதில் இருந்துக்கிட்டு அதிமுகவில் இருந்துக்கிட்டு எம்எல்ஏ எம்பியாக இருக்கவங்களும் அதை பற்றி யோசிப்பாங்க இல்லையா? அப்படின்னும் போது அவங்க அவங்களுக்கான அரசியல் அந்த வாக்கு அறுவடை அப்படின்றத செய்வாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது பார்த்தாலும் இந்த வாக்குகள் என்பது பிரியும்.
எது எப்படினாலும் வட தமிழ்நாடு என்ற ஒன்று பிரிஞ்சாலும் கூட இங்கே அன்புமணியோ அல்லது மருத்துவர் குடும்பத்திலேருந்தோ ஒருத்தர் வந்து முதலமைச்சர் ஆவாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய அளவில் வளரும் அப்படின்னு சொல்வது ஒரு பொய் பிரச்சாரம். அதுக்கு துளியும் வாய்ப்பு இல்லை அப்படின்றத இந்த நடைமுறை அரசியல்லையே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வட தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதியில் யார் யார் வெற்றி பெற்றாங்க அப்படின்றதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த லட்சணத்தில் தான் வட தமிழ்நாட்டிலே இந்த பாமகவினுடைய நிலைமை என்பதற்கு. அப்போ சவுத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றதான் உண்மை. இப்படியாக வெறுமனே 5 இடங்களை, அதுவும் கூட்டணியில் வச்சுக்கிட்டு வெற்றி பெற்ற அந்த 5 இடங்களை வச்சுக்கிட்டு தான் இவங்க நான் வட தமிழ்நாட்டை பிரிப்பேன், அதில் நான் அதிபராவேன் அப்படின்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த உருட்டியும் அவங்க கூட இருக்கக்கூடிய மாங்காய் பைஸ் நம்பிக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இது நினைக்கும் போது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேலிக்கூத்தான ஒரு விஷயம்தான். சரி, இப்படி வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடு அப்படின்னு பிரிக்கிறதன் மூலமாக என்ன மாதிரியான பக்க விளைவுகள், இவங்களுடைய அந்த அரசியல் தேவைக்காக இவங்க செய்யக்கூடிய அந்த மோசமான செயல் தமிழக மக்கள் மத்தியிலையும் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக மோசமான விளைவுகளை தான் ஏற்படுத்தும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்றைக்கி எப்படி நம்ம தமிழர்கள் கேரளாவோடையும் கர்நாடகாவோடையும் ஆந்திராவோடையும் நீருக்காக நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோமோ அதே சண்டை என்பது வட தமிழ்நாட்டுக்கும் தென் தமிழ்நாட்டுக்கும் இடையில ஏற்படும். அங்கே பார்த்தீங்கன்னா வட தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய நதிகள்லாம் அவங்க நாங்கள் வந்து அணை கட்டுவோம், எங்களுக்கு இங்கே நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்துவோம்வாங்க. இதன் மூலமாக தென் மாநிலங்களில் பாயக்கூடிய அந்த நதிநீர் உரிமை என்பது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். எனவே இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளும் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளும் மோதலில் ஏற்படுவாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் அரசியல்வாதிகளுக்கு இது லாபம் தான், ஆனால் மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகும். அதே போல் மீனவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வட தமிழ்நாட்டு மீனவர்கள் எல்லை தாண்டி வந்து தென் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே வந்து மீன் பிடிச்சிட்டாங்க, இதன் மூலமாக எங்களுடைய மீன் வளம் என்பது பாதிக்கப்படுது, எங்களுடைய பொருளாதாரம் பலம் பாதிக்கப்படுது அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதே போல் வேலைவாய்ப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா வட தமிழ்நாட்டில் இருக்கவங்களோ இல்லை தென் தமிழ்நாட்டிலோ இங்கேருந்து மிகப்பெரிய அளவில் இடப்பெயர்வு ஏற்படுது, இதன் மூலமாக எங்கள் இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு என்பது பாதிக்கப்படுது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள். இன்றைக்கி தமிழ்நாடு மற்ற மாநிலங்களோடு என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோ அதே பிரச்சனைகளை வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடு என்று பிரியும் போது தமிழர்களுக்குள்ளே நம்ம சந்திப்போம். அது மட்டும் இல்லாமல் உளவியல் ரீதியாக நம்மளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரிவினை என்பது ஏற்படும். அரசியல் ரீதியாகவும் அந்த பிரிவினை என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடு பிரிஞ்சு அதில் வந்து இப்போ பாமகவினர் வெற்றி பெறுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனையிலேயே வச்சுக்கோமே. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க இந்த பிஜேபி ஆதரவு, இந்த தேசிய அரசியல் அப்படின்றதுக்குள்ளே தான் அவங்க நுழையிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் தென் தமிழ்நாட்டில் இருக்கவங்க அந்த மாநில உரிமையை பேசணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இந்த மாதிரி அரசியல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்படும். இதன் மூலமாக வந்து இந்த இந்திய ஒன்றியத்துக்குள்ள தமிழர்களுடைய அந்த பலம் என்பது மிக சொற்பமாக மாறும். ஏற்கனவே வந்து நம்ம மொத்தமாக 40 எம்பிக்கள் 234 எம்எல்ஏக்களை வச்சுட்டு இருக்கும்போதே நம்ம மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி நம்மளுக்கான உரிமையை பெற முடியாத சூழ்நிலையில் இப்போ ரெண்டாக பிரித்து வட தமிழ்நாட்டில் 121 எம்எல்ஏக்கள், இங்கே கீழே பார்த்தீங்கன்னா 116 எம்எல்ஏக்கள், வடக்க வந்து ஒரு 20 எம்பி, தெற்க வந்து ஒரு 20 எம்பி அப்படின்னா அந்த 20 எம்பியும் இந்த 20 எம்பியும் ஒன்றா சேர்ந்து ஒரு முடிவுக்காக குரல் கொடுப்பாங்க அப்படின்றது இல்லை. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே எல்லா மக்களும் ஒன்றாக இருந்து ஓட்டு செலுத்தக்கூடிய இந்த எம்பிக்களே போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய இடங்களில் இப்போ கூட பிஜேபிக்கு ஆதரவாக என்ஐக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஆதரவாக பேசுனவங்க தான். இங்கே தமிழ்நாட்டில் கூட்டணியில் இருந்துக்கிட்டு கூட கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் போயிட்டு நீட்டு வந்து ஆதரவு தெரிவிச்செல்லாம் பேசுனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது கூட இவ்வளோ பிரச்சனைனா நம்ம 20 20 எம்பி தனித்தனியாக நம்ம அனுப்பும்போது பார்த்திங்கன்னா அது இன்னும் மோசமான ஒரு அதிகாரமற்ற நிலையைத்தான் நம்மளுக்கு இந்த பாராளுமன்றத்தில் என்பது ஏற்படும். எனவே எப்படி பார்த்தாலும் இந்த பிரிக்கப்படுவது என்பது தமிழர்களுடைய ஒட்டுமொத்த அந்த அதிகார பலத்தை அரசியல் ரீதியாக குறைக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்கும். எனவே இந்த பிரிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தில் தமிழர்கள் ரொம்பவே உறுதியாக இருக்கணும். இந்த மாதிரி நாங்கள் பிரிக்க போகிறோம், அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம்னா அதுக்கு முதல்ல ஒட்டுமொத்த தமிழர்களும் வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடுன்னு இல்லாமல் இங்கே வன்னியர்கள், தேவர்கள், கவுண்டர் அப்படின்ட்டு இல்லாமல் சாதி மதங்கள்லாம் கடந்து நம்ம எல்லோரும் தமிழர்கள் அப்படின்ற ஒற்றை குடையின் கீழே நின்று தமிழ்நாடு எப்போதும் ஒன்றாக இருக்கணும் அப்படின்றதையும் நம்ம உறுதி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான பேச்சுக்களும் இந்த மாதிரியான சூழ்நிலையிலும் இருக்கும்போது தான் நம்மளுக்கு இந்த tamil தேசியத்தினுடைய தேவை என்பது நம்மளுக்கு புரியுது. ஏன்னா நீண்ட நெடுங்காலமாக இங்கே திராவிட கட்சிகள் நம்மளை வந்து சாதியாகவும் மதமாகவும் பிரித்து நம்மளை ஆதிக்கம் செலுத்தி நம்மளுடைய வளங்களை சுரண்டியிருக்காங்க, நம்மளுடைய அதிகார பலத்தை குறைச்சிருக்காங்க, நம்மளுடைய அரசியலை வந்து அரசியல் பலத்தையும் குறைச்சிருக்காங்க. இதன் மூலமாக நம்ம நீண்ட நாட்களாக இந்த இந்திய ஒன்றியத்தில் தமிழர்கள் என்பவர்கள் அதிகாரமற்றவர்களாக, குரலற்றவர்களாக மாற்றப்பட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து நீட்டு வந்தாலும் நம்மளால் அதை எதிர்த்து பேச முடியலை. இங்கே NIA போன்ற மாதிரியான கொடும் சட்டங்கள், ஆள் தூக்கி சட்டங்கள் வந்தாலும் கூட அதை நம்மளால் எதிர்த்து போராட முடியலை. இங்கே தமிழர்களுடைய உரிமைகள், இங்கே வந்து கஜா புயலில் பார்த்தீங்கன்னா பாதி தமிழ்நாடே அழிஞ்சு போச்சு. அப்போ கூட நம்மளுக்கான உரிமை தொகையை கேட்டு பெற முடியல. எப்படி பார்த்தாலும் தமிழர்கள் இங்கு அதிகாரமற்றவர்களாக ஆக்கப்பட்டிருக்கும். அதற்கு காரணம் நீண்ட நாட்களாக இங்கே ஆட்சி செய்த அந்த திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள், அதுக்கு ஒட்டுண்ணிகளாக இருந்து உதவி செஞ்ச இந்த மாதிரியான பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சிகள் போன்ற சாதி கட்சிகள். எனவே இதெல்லாம் முற்றுமுழுதாக ஒழிச்சு விட்டு ஒற்றை கொடையின் கீழே அந்த தமிழர்களை ஒருங்கிணைச்சு இது ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கான அரசியல், இது ஒட்டுமொத்த tamil இனத்திற்கான அரசியல் அப்படின்னு முன்னிறுத்தக்கூடிய நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய tamil தேசிய ஆதரவாளர்கள்ட்டும் இந்த மாதிரியான அமைப்புகள் அப்படின்றது இங்கே தேவை. ஏன்னா நம்ம இருக்கிற பலத்தை அதிகப்படுத்தலைனாலும் பரவாயில்ல, இருக்கிற பலத்தை குறைச்சிக்க கூடாது, நம்ம இருக்கிற பலத்தையும் இழந்துடக்கூடாது, இருக்கக்கூடிய அதிகாரத்தையும் இழந்துடக்கூடாது. அப்படின்னா நம்மளுடைய உரிமைகளை இங்கே மண்ணில் வந்து வலிமையாக நின்று பேசக்கூடிய எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளாத, எனக்கு இந்திய ஒன்றியத்தை பற்றியோ அங்கே இருக்கக்கூடிய அரசியலை பற்றியோ பெரிதாக நான் வந்து கவலைப்பட்டுக்க போகிறதில்ல. நான் போய் மற்ற மாநிலங்களை ஆளணும்லாம் எனக்கு நினப்பு கிடையாது. என்னுடைய மக்களுடைய உரிமையை நான் இறுதி வரைக்கும் காத்து நிற்க வேண்டும் அப்படின்ற தெளிவான சிந்தனையோடு இங்கே இருக்கக்கூடிய இந்திய ஒன்றியம் என்பது தேசிய இனங்களினுடைய கூடாரம் தான். இங்கே ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் ஒரு அரசியல், பண்பாடு, கலாச்சாரம் என்பது இருக்குது. அவங்கவுங்க நிலத்தை அவங்கவுங்க ஆளட்டும், நாங்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இந்தியாவை ஆண்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரியான தெளிவான தொலைநோக்கு திட்டம் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் tamil தேசியமும் இங்கு என்பது மிகப்பெரிய அவசியம். எனவே தான் இந்த தேர்தல் என்ன நடந்துச்சுலாம் தெரியாது. இனி வரக்கூடிய தேர்தலையாச்சும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த திமுக, அதிமுக, விசிக போன்ற ஜாதி கட்சிகள், திராவிட கட்சிகள் எல்லாத்தையும் ஒழிச்சு ஓரம் கட்டிட்டு இந்த பிஜேபி, காங்கிரஸ் போன்ற தேசிய கட்சிகளையும் புறந்தள்ளி விட்டு இந்த மண்ணினுடைய நலனை பேச, மண்ணினுடைய உரிமைக்காக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் tamil தேசிய அமைப்புகளையும் வந்து இந்த மக்கள், தமிழக மக்கள் ஆதரிக்க வேண்டும். அப்படி ஆதரித்தா மட்டும்தான் நம்மளுக்கு எதிர்காலம் என்று ஒன்று இருக்கும் அப்படின்றதையும் இந்த பதிவின் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். எனவே இந்த கேலி கூத்தான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இதே இந்த கோமாளித்தனமாக தமிழ்நாட்டை பிரிப்பேன், நான் போய் கர்நாடகாவில் போட்டி போட்டு அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வாக்கெல்லாம் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இதே அரசியல் களத்தில் தான் இந்த மண்ணினுடைய மக்களுடைய உரிமையை பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி போன்ற அரசியலும் இருக்குது. எனவே மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அப்படின்றதையும் இந்த பதிவின் மூலமாக கேட்டுக்கிறேன். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.